மண்ணின் வளம், மலைகளை காப்போம், மண்ணை மீட்போம் என்ற முழக்கத்தை முன்வைத்து உங்கள் பிள்ளைகள் நாங்கள் தென்காசி மண்ணிலே இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். உணர்வு எழுச்சியோடு இங்கே ஒன்று கூடி நிற்கிற, அமர்ந்திருக்கிற எங்களின் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழுகின்ற அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். பேசிய என்னுடைய தம்பி தங்கைகள் எல்லோரும் மலைகளின் அவசியத்தை எடுத்து விளக்கினார்கள்.
பெருமை மிக்க தமிழர் என்கிற இனத்திற்காக வந்த பிள்ளைகள். அதனால் தான் சமரசம் இல்லாத இந்த நிலத்திலே தொடர்ந்து தொடர்ந்து எத்தனை முறை தோற்றாலும் நிமிர்ந்து நிமிர்ந்து விழுவதல்ல தோல்வி, வீழ்ந்தே கிடப்பதுதான் தோல்வி. விழுந்தாலும் எத்தனை முறை விழுந்தாலும் எழுந்து விடலாம் என்ற நம்பிக்கை இருக்கிறவனை உலகத்தில் எவனாலும் தோற்கடிக்க முடியாது. நாங்கள் இதுவரை விழுந்திருக்கிறோம், ஆனால் இருபத்தி ஆறிலே உங்கள் பிள்ளைகள் எழுவோம், எவனும் தொட முடியாத உயரத்திற்கு எழுவோம். அதனால் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு படைப்போம் புதிய அரசியல் வரலாறு என்ற முழக்கத்தை முன்வைத்து இங்கே நிற்கிறோம். வீரம், அறிவு, புரட்சி, கொஞ்சம் வாழ்க்கை. எங்களுக்கு வீரம், அறிவு, புரட்சி தான், வாழ்க்கை கொஞ்சம் தான். அந்த வாழ்க்கையும் என் மக்களுக்காகத்தான். அறிவார்ந்த பெருமக்களே, எங்களின் தம்பி தங்கைகளே, உங்களை நம்பித்தான் உங்கள் அண்ணன்மார்கள், உங்கள் அக்காமார்கள், தங்கைமார்கள், தம்பிமார்கள் இந்த களத்திலே நிற்கிறோம். நிலத்தை காக்க, வளத்தை காக்க நாம் எல்லோரும் பெரும்படையாக நின்று நம் மண்ணின் வளத்தை காத்து இன்னொரு தலைமுறைக்கு கையளிக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு கையளிக்கப்பட்டிருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு அறிவார்ந்த tamil சமூக மக்கள், உங்கள் பிள்ளைகள் எங்களை கைவிட்டு விடாது இரு கைகளையும் கொடுத்து வலிமைப்படுத்தி வெல்ல வையுங்கள். புரட்சி எப்போதும் வெல்லும். நமது வெற்றி நாளை அதை சொல்லும். tamil தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர்.